செம்பரம்பாக்கம் ஏரி கலங்கல் உபரிநீர் பாய்ந்தோடும் இடங்கள் இப்பொழுது இந்த காணொலியில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். குன்றத்தூரில் மாதா இன்ஜினியரிங் காலேஜ் அருகில் இந்த உபரிநீர் போகிறது. ஆனால் இந்த உபரிநீர் போகும் இடத்திலெல்லாம் இரண்டடுக்கு மூன்றடுக்கு கட்டிடங்கள் கட்டி கட்டிடப்படு கட்டி வைக்கப்பட்டுள்ளது. இன்று அவையெல்லாம் நீரில் மூழ்கி கிடக்கின்றன. இவர்கள் இத்தகைய ஒரு கட்டிடத்தை கட்டுவதற்கு அனுமதி வாங்கி தான் கட்டியிருப்பார்கள். நீங்கள் இதை இந்த காணொலியில் பார்க்கலாம். மூன்றடுக்கு கட்டிடங்கள் இருக்கிறது. இதற்கு அனுமதி கொடுத்தது அதிகாரிகள் யார் என்பதுதான் இப்பொழுது கேள்வி. இப்படியே கட்டிக்கொண்டே போனால் நாளைக்கு தண்ணீரில் மூழ்கி இந்த கட்டிடங்கள் விழுந்தால் விழுந்து விபத்து ஏற்பட்டால் யார் பொறுப்பேற்றுக் கொள்வார்கள்? இத்தகைய தவறுகளை தொடர்ந்து செய்வது எந்த விதத்தில் நியாயம்? தண்ணீர், உபரி நீர் போகும் இடங்களில் வ வழிகளில் இத்தகைய தவறுகளை செய்யக்கூடாது.